இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் மற்றும் ஊடக நண்பர்களையும் பிற துறை அலுவலர்களையும் மற்றும் என்னுடன் பணியாற்றும் மண்டல வளர்ச்சிக்காக பாடுபடும் அனைத்து நிலை அலுவலர்களையும் முதற்கண் வருக வருக என வரவேற்கிறேன்.
83வது மாமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழரசி சோம் அவர்களே, 186வது மாமன்ற உறுப்பினர் இந்த மன்றத்தின் மூத்த உறுப்பினர் மணிகண்டன் அவர்களே, 187வது மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சர்லி ஜெய் தாமஸ் அவர்களே.
Thank you sir. அதுக்கப்புறம் வீராத்தம்மன் கோயில் தெருவில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னா, எனக்கு அந்த பண்டு, அந்த ஏரிக்கரை பண்டு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மழைநீர் வடிகால் பெரும்பாக்கம் அதை கேட்டிருக்கேன். ஏன்னா இப்போ மழைக்கு முன்னாடி அதை ஆரம்பிச்சாதான் இப்போ வர மழைக்கு நம்மளால அது.
எனக்கு மழைநீர் வடிகால் கேட்குறீங்களா?
ஆமாம், மழைநீர் வடிகால் ஒரே ஒரு காவா.
அதுலேருந்து அதிகமாக வர தண்ணி ஃப்ளோ ஆகுறதுக்காக, ஃப்ளோ ஆகிறதுக்காக
ஆமாம். ஆஹா, அந்த தண்ணி வெளியில போறதுக்கு ஆல்ரெடி மது கொஞ்சம் சைஸ் தான் இருக்கு. அந்த தண்ணி அதுக்கு இப்பெல்லாம் வீடு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கழனியா இருந்தது, தண்ணி போறப்போ பிரச்சனை இல்லை. இப்போ அந்த தண்ணி போறதுக்கு வழி இல்லை, மதுல இருந்து வெளியே போற தண்ணிக்கு. அதனால நம்ம ஆல்ரெடி பண்டு கேட்டிருந்தோம் அந்த நடைபாதை நடக்கிறதுக்கு ஏரிக்கரை. அது ஒட்டின மாதிரி வீரத்தம்மன் கோயில் தெரு நேராக வந்து பெரும்பாக்கம் போற வரலும் காவா கேட்டுருந்தேன் மழைநீர் வடிகால்.
அதான் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் மாதிரி கேட்குறேன்.
ஸ்டாம் வாட்டர் அது எனக்கு இப்போ வெளியில போறதுக்காக.
அந்த ஓவர் ஃப்ளோ ஆகிற வாட்டர் வெளியே போகும் சார். அது எப்படி சார்
மதிப்பீடு என்ன ஸ்டேஜ்னு?
சார் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கொடுக்குறாங்களா
சார் டிபிஆர் போட்டு டிபிஆர் ரெடி பண்ணி வச்சுட்டோம் சார். அங்கே அனுப்பிச்சிருக்கோம். என்ன ஃபண்ட்ஸு பார்த்துட்டு கொடுத்துருவோம் சார்.
சார்? சொல்லு
இல்லை, ஃபைல் நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்களா?
பாஸ்கர் சார், நான் பேசி உடனே வர வச்சு சொல்லுமா.
ஆமாம் ஆமாம், சரிங்க சார்.
அடுத்தது மெட்ரோ வாட்டர் ஏரியா அந்த பழுப்பு உடச்சிட்டாங்கன்றதுனால ரிப்பேர் பண்ணாமல் இருக்குது. அது கொஞ்சம் துரிதமாக பண்ணி எனக்கு ஒரு இன்னும் 2 நாளில் தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பகுதி மக்கள் 25 நாளாக தண்ணி வராதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது படிமா, நீ இன்டரிமா சரியா படி.
அதனால கொஞ்சம் எனக்கு அதை சீக்கிரம் பண்ணி கொடுத்துருக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
வந்தாங்க அப்புறம்
உடச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதனால அதை சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்தா அந்த தண்ணி போகிறதுக்கு நல்லா இருக்கும். Area engineer madam.
Sir, highway sir, highway sir வந்துருக்கா? ஹைவேஸ்.
அந்த ஏரியாவில் போயிட்டு பெரியார் சாலை. ஸோ இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் தண்ணி போகும். இவங்களுக்கு அந்த வேலை விட்டதுனால நம்ம அவங்களால மெட்ரோ வாட்டர் போய் அந்த தண்ணி விடுறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியல. நீங்கள் வேற கான்ட்ராக்ட் ஆள் கொடுத்தா தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி ஏரியா கூட தண்ணி விடுறதுக்கு நம்மளால பண்ண முடியும். எப்போ பார்த்தாலும் இவங்களே அந்த அடைப்பு நோண்டுறது வேலை எது பண்ணிடுறாங்க, ஏரியாவோட தண்ணி விட மாட்டேன்றாங்க. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் எங்களுக்கு உடனே துரிதமாக பண்ணி கொடுங்க மேடம்.
சரிம்மா, பண்ணுவாங்க. அப்புறம்
வீராத்தம்மன் கோயில் தெரு ரோடு போட்டு கொடுக்கணும்ண்ணா. ஆல்ரெடி அந்த ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸ்கூல் பசங்க ஒர்க் போகிறவங்க எல்லாமே ஹைவே ரோடு மாதிரி அதை யூஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு அந்த ரோடு சீக்கிரமாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஏய் சார், எஸ்டிமேட் போட்டாச்சா? சரி சரி, ஆமாம். இல்லை, இப்போ அந்த ரோட்டில் சேர்த்துட்டு இருக்கலாமே ரோடு.